இன்றைக்கி வந்து குடல் வந்து வறுவல் செய்ய போகிறோம். ஏற்கனவே 2 வீடியோ குடல் வறுவல் போட்டிருக்கோம். என்னடா எப்போ பார்த்தாலும் குடல் வறுவலே போட்டுட்ருக்கேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, வாரம் ஒரு டைம் எடுத்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதனால் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கும் வெவ்வேறு விதமாக போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு மெத்தேடில் நான் செய்ய போகிறேன். முழுசாக வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த குடல் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். அவருக்கு மட்டும்தான் செய்கிறோம். 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். இதை நல்லா சுடுதண்ணியும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சாச்சு, வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தவா வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு இதெல்லாம் எதுவும் போட வேண்டாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுலேயே வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்கட்டும். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. லைட்டாக இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் போடுவேன் எப்பயும். இப்போ வந்து மட்டன் மசாலா இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னா சிக்கன் மசாலா இருந்தால் போட்டுக்குங்க. நான் சிக்கன் மசாலா தான் இருக்குது, அதனால் அதை மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் இப்போ போடலை, கடைசியில் தான் போட போகிறேன். அதனால் சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். மசாலா போட்டிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த வேக வச்ச குடலை வந்து தண்ணியடையே நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் வெந்ததுனா தான் உங்களுக்கு வந்து மசாலா நல்லா ஏறும். அதனால் தண்ணி அடைய போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இது அப்படியே வேகட்டும்.
இப்போது 3 முட்டை எடுத்திருக்கோம், ப்ளட்டு எடுத்திருக்கோம். இப்போ இந்த 3 முட்டையும் அந்த மிக்சி ஜாரில் வந்து ப்ளட் கூட போட்டு உடச்சி ஊற்ற போகிறோம். உடச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ 3 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு, இதை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்குது. இப்போ வந்து இந்த முட்டையும் ப்ளட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அப்படி கட்டி கட்டியாக ஆயிக்கும். கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடுச்சு. அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த தண்ணியாட்டு இருக்கிறதெல்லாம் நுர நுரையாக இருக்குது பாருங்கள், அடித்ததுனால அதெல்லாம் கெட்டியாகணுன்னு நல்லா கிளறி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி இன்னும் அந்த தண்ணி மட்டும்தான் இருக்குது, மீதி எல்லாமே ஆயிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை மூணையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் போடல, முட்டை போட்டதுனால தேங்காய் போடல. நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். தேங்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிச்சமாக இருக்கும், இதாக இருந்தால் கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இந்த பச்சை மிளகாய் வந்து கடைசியில் போட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாய் ஸ்மெல்லு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த முட்டை ப்ளட் எல்லாம் போட்டு இது பண்ணதுக்கு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும், தண்ணி இருக்குது. இப்போது குடல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இன்னும் லைட்டாக தான் தண்ணி இருக்குது, அது அப்படியே சுண்டி கொஞ்சம் இதாயிரும். கொஞ்சம் அந்த மாதிரி இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும், ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.